பாஜகவுமே இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒரு எதிரியா கட்டமைக்கிறது, டெல்லி தேர்தலில் வந்து உங்களை எதிர்க்கிறவங்களுடைய போராட்டக்காரர்களுடைய உடையை வச்சு நீங்க வந்து அடையாளம் காணுங்க, அந்த சிஏஏ ப்ரொடெஸ்ட்டை பத்தி அவர் பேசியிருந்தார். இப்போ இது எல்லாமே அந்த பாசிசத்தினுடைய ஒரு தன்மையா நீங்க பார்க்கலையா?
பாசிசத்தின் தன்மை இருக்குன்றதை தான் நாங்களும் சொல்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமிய மக்களை குறி வச்சு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு கொடூரமான நடவடிக்கை ஈடு பண்ணுறது, வெறுப்பு அரசியலை வந்து மேலும் மேலும் இது பண்ணுறது. இப்போ சமீபத்தில் கூட அந்த ஹோலி பண்டிகை, அதில் கூட அவங்களுக்கு வந்து மசூதிகளை பூரா அந்த பர்தா போட்டு மூடி தான் ஒரு ஹோலி பண்டிகையே, அதாவது சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பண்டிகையில் கூட மசூதிகளுக்கு பூரா அந்த பர்தா போட்டு மூடி தான் அங்கே வந்து கொண்டாட முடியுன்ற அளவுக்கு ஒரு வெறுப்புணர்வு என்பது மக்கள் மத்தியில் உருவாக்குனதில் அங்கே இருக்கக்கூடிய ஆளும் பிஜேபி கட்சிக்கு இது நிச்சயம் முக்கியமான பங்கு இருக்குது. அதனால் அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் குறைச்சி மதிப்பில். அதை எதிர்த்த போராட்டத்தில் நாங்கள் தான் களத்தில் நிற்கிறோம், சமரசமற்ற போராட்டத்தில் களத்தில் நிற்கிறோம். அதனால் வந்து நாங்கள் அதை பிஜேபியினுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாவற்றையும், வெறுப்பு அரசியலாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அல்லது மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பறிப்பது, பாரபட்சமாக நடத்துவது, தங்களுடைய மத அடிப்படையில் மக்களை வந்து பிளவுபடுத்துவது போன்ற எல்லா விஷயங்களையும் எதிர்த்த போராட்டத்தை யார் நடத்துகிறா? அதில் ஏதாவது நாங்கள் சமரசம் பண்ணிகிட்டு இருக்கிறோமா?
இல்ல, அப்படி சொல்ற, அப்படி போராடக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி தான் இந்த மாதிரி ஒரு கருத்தை வைக்குதுன்றது.
இல்லை அதான் சொல்கிறேன். வெறும் பாசிசம் மட்டும்னு சொல்லிட்டீங்கன்னா ஹிட்லர் முசோலினி காலத்து தன்மையில் இப்போ இருக்கான்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் வரும். அந்த மாதிரியான தன்மையில் அந்த மாதிரியான சித்திரவதைகள், சித்திரவதை கூடங்கள், நான் சொன்ன மாதிரி விஷ ஊசி போட்டு கொன்றது போன்ற நான் பட்டியலிட்டேன் பாருங்க. அந்த மாதிரி தன்மையில் இவங்க இல்லை. இவங்க வேறு விதமான தன்மையில் அதே பாசிச குணங்களை அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.